அதற்கு முன்பாக தனது பிள்ளைகளுக்கு தன் ராஜ்யத்தை பிரித்துக் கொடுத்துவிடும் முடிவை எடுத்தார் மன்னர். பொறாமை, பேராசை, துரோகம் ஆகியவற்றின் விலை தாங்க முடியாத வீழ்ச்சி இல்லையா? மகாலட்சுமியிடம் அவள் அக்கா கொடுத்த கடிதத்தை ஒப்படைத்தான். கடிதத்தை படித்த மகாலட்சுமி நடந்து கொண்டிருக்கும் அத்தனை சதிகளுக்கும் அநீதிகளுக்கும் முடிவு வரட்டும் என நினைத்தார். தனலட்சுமி படையெடுத்து வருவதை தன் இளைய மகன் சுதாகரிடம் சொன்னார் முத்து. உங்க தங்கச்சி தனலட்சுமி உங்க நாட்டுக்கு எதிரா போர் தொடுக்க பெரிய படையோட வந்துட்டு இருக்காங்க.